ஏ கோயிலா, எத்தனை மணிக்கு எனக்கு வந்து சாப்பாடு செஞ்சு கொடுக்க? மணி 11:30 ஆகி போச்சு. இப்போ தான் வெங்காயத்தையே உரிச்சிட்டு இருக்கிற. இன்னும் ஒன்று எத்தனை மணிக்கு எனக்கு செஞ்சு கொடுக்கலாம்னு நினைக்கிறேன்? ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் வீட்டில் இருக்கிறேன், அன்னைக்கு கூட நேரமாக செஞ்சு தர மாட்டியா?
குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் போயிட்டு இப்போ தானே வந்தோம். ஓனா தானே பொறுமையாக செய்ய முடியும். நீ கிளம்புனா
ஆஸ்பத்திரி போயிட்டு வந்தான்னு என்ன சாப்பாடு குழம்பு சேர்த்துக்கு என்ன? எத்தனை மணிக்கு ஆஸ்பத்திரி போனோம்?
நான் என்ன மிஷினா? நான் என்ன மிஷினா டக்கு டக்கு செய்யறதுக்கு? நானும் ஓனா செஞ்சுட்டு தான் இருக்கேன்.
எத்தனை மணி? 11:30 மணிக்கு வெங்காயம் உரிக்கிற. இன்னும் எத்தனை மணிக்கு குழம்பு 3 மணிக்கு கூட செஞ்சு கொடுப்பியா எனக்கு?
ஹாஸ்பிட்டல் இப்போ தானே போயிட்டு இருந்தோம்.
நீங்கள் இப்போ காலையில் எத்தனை மணிக்கு எழுந்திரிச்சா? 10 மணிக்கு தூங்கி எழுந்திரிச்சா இந்த குடும்பம் உருப்பிடும். நேரமாக வந்து சாப்பாடு கொடுக்குன்னு ஒரு உனக்கா ஒரு எண்ணம் வேணும்.
10 மணிக்கு எந்திரிச்சா நீ பார்த்துட்டு இருந்தியா? மனசாட்சியோட பேசு.
அந்த மீன் எடுத்து மீன் அப்படியே கிடக்குது.
கடக்கும் மீன்.
இப்போ இந்த பாரு, அப்படியே மீன் தான் செஞ்சு எடுத்துகிட்டு வந்து அப்படியே அந்த மீன் எடுத்து வந்து அப்படியே வச்சிருக்குது. தா இந்த மீன் என்னைக்கு நீ செஞ்சு கொடுத்து நான் என்னைக்கு சாப்பிட்றது? சாயந்தரம் 4 மணி ஆயிரும். என்னைக்கு எனக்கு செஞ்சு கொடுப்ப சொல்லு? என்னைக்கு எனக்கு செஞ்சு கொடுப்ப? இவன் வேற பசிக்குது பசிக்குதுன்னு கேட்டுக்கிறான் இந்த குழந்த.
அவன் தான் பசிக்குது கேட்டான்.
நீ கேளு.
பொய்யெல்லாம் பேசாத
டே
அப்படி சொல்லு.
சரியா?
மோகித்த, நீ பசிக்குதுன்னு தானே கேட்ட? பசிக்குதுன்னு கேட்டியா இல்லையா?
ஆமாப்பா,
அம்மா வந்து செஞ்சே இன்னும் கொடுக்கவே இல்லை.
அப்போ அப்போ பசிக்குதா?
ஆ அண்ணா, மணி 12 11:45 போச்சு பாரு.
கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
இப்போ டைம் கூட பாருங்கதா, டைம் கூட தான் மணி பாருங்க. மணி என்ன மணி? மணி 11:30 ஆகி போச்சு பாருதா, 11:30 மணி. இன்னமும் என் வீட்டில் வந்து சோறு செய்யலை, ஒன்றும் செய்யலை. இன்னமும் வெங்காயத்தை உரிச்சு உட்காந்துட்டு தான் நான் எப்படி சோறு சாப்பிட்டு நான் என்னைக்கு படுக்கிறது?
அப்போ நீயும் உங்க அப்பா கூட சேர்ந்துட்டியா? அப்போ
அப்போ உண்மையை தானே சொல்கிறேன்.
சூப்பர். அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து வச்சுட்டு தான் பேசிட்டு இருக்கீங்க.
ஏ சாமி, அப்பா உண்மையை தானே சொல்கிறேன்.
மீண்டும் சொல்லு.
அம்மாட்ட சொல்லு, சீக்கிரம் போய் சாப்பாடு செய்ய சொல்லு.
சீக்கிரம் சாப்பாடு செய்வோம்.
சோ டே சூப்பர். அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து வச்சுட்டு பேசிட்டு இருக்கீங்களா?
இல்லைம்மா, நான்
இன்னமும் வெங்காயத்தை காலையிலேருந்து உங்கள் அம்மா உரிச்சிட்டு இருக்கிறாங்க.
சேர்ந்து பேசுறேன்.
இப்பதானே அம்மாவும் உனக்கு இப்பதானே பால் கொடுத்துட்டு இருந்தாம்மா. பால் கொடுத்து பிஸ்கெட் கொடுத்துட்டோம் இல்லையா?
இப்போ தானே 11 மணிக்கு குழந்தைக்கு பால் கொடுப்பியா?
இப்பதான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோம்.
தெரியாம
அப்புறம்
அப்போ நீ எந்திரிக்கிறத 11 10:30 மணிக்கு எந்திரிச்சா நானும் ஆஸ்பத்திரி கூட்டு 10 மணிக்கு எந்திரிச்சா என்ன பண்ணுவேன்? ஆஸ்பத்திரி கூட்டு போயிட்டு வரும்போது என்ன ஆகும்?
நானும் டெய்லி வேலைக்கு போறதான். ஏதோ ஒரு நாள் லீவ் கிடைக்கும் போது தான் தூங்குறேன். சரி, அதுவும் 10 மணி வரலாம் இல்லைல்ல, 8 மணிக்கு எந்திரிச்சிட்டு
அப்போ 8 மணிக்கு எந்திரிச்சா சாப்பாடு குழம்பு செஞ்சுருக்கணும்ல.
ஏன் ஒரு நாள் லேட்டாக சாப்பிட்டா என்ன? டெய்லி நேரத்துக்கு தானே சாப்பிட்ற.
நான் எத்தனை மணிக்கு மீன் எடுத்து வந்தேன் நீங்கள் சொல்லுங்கள். காலையில் எத்தனை மணிக்கு நான் மீன் எடுத்து வந்தேன்? 7 மணிக்கு நான் மீன் எடுத்து வந்துட்டேன்.
ஐயோ, எப்படி இப்படி புழுவுற?
ஆமாம், 7 மணிக்கு எடுத்து வந்தேன் மீன். 11:30 மணிக்கு வெங்காயத்தை உரிச்சிக்கிட்டு இருந்தா எனக்கு நான் சோறு திம்பேன்.
நான் சாப்பாடு இருக்கு, சட்னி இருக்கு, போய் எடுத்து சாப்பிடு. பசிச்சா
அதுக்கு தான் நான் மீன் எடுத்து வந்தேன். நான் சட்னி சாம்பார் சட்னி சோதியும் ஞாயிற்றுக்கிழமை நாள் தொட்டு தின்ட்டு போயிடுறேன்.
சாப்பிடு.
சட்னின்றது ஒரு சைடிஷ்ட்டு.
இங்க பாரு, இருக்கிறதா செய்ய முடியும். சைட் டிஷ்ஷு மெயின் டிஷ்ஷு கிடையாது. வீட்டில் என்ன இருக்கோ.
அப்படி கிடையாது கண்ணு, அப்படி இல்லைங்க. என்றைக்குமே சட்னின்றது வந்து சைடிஷ்னால் சைடிஷ் தான்.
எதுக்கு தான் இப்படி நொண்டா பேசுறியோ தெரியல.
நொண்டா பேசல, உண்மைதான். யாரை வேணா நீ கேளு, எல்லாத்தையும் இங்கே கஸ்டமர் எல்லாத்தையுமே கேட்டு பாரு. சட்னின்றது வந்து தொட்டுக்க மட்டும்தான், ஊறுகாய் மாதிரி தொட்டுக்கிறது சரியா? அது சட்னி தொட்டுக்கிறது தான்.
அது வந்து நல்ல வசதியாக இருக்கவங்க
அதையே போட்டு சோறு தின்றா அப்படின்னு சொன்னால் நான் எப்படி திம்பேன்?
நம்மளுக்குலாம் அதான் மெயின் டிஷ்ஷே சட்னி தான்.
அதுக்கு தண்ணி சோத்தாக்கி தண்ணி ஊற்றி கொடுத்துரு, வெங்காயத்தை ரெண்டு உரிச்சு கொடுத்துரு, தின்னு போடுறோம் நாங்கள்.
நான்
ஆ, அந்த சட்னியில் இருக்கிற சத்தை விட வெங்காயத்தில் அவ்வளோ சத்து இருக்குது, அதே குடிச்சிக்கிறேன் நான்.
நாளைக்கு சரி, நாளைக்கு காலைல அத்தை கொடுக்க போகிறேன்.
ஆ சரி, அதையே கொடுத்துரு எனக்கு.
நாளைக்கு காலைல அத்தான்.
ஆ, அவனுக்கு எனக்கு அதையே கொடுத்துரு, என் மவனுக்கு அதையே கொடுத்துரு.
என் பையனுக்குலாம் அதெல்லாம் இல்லை, என் பையனுக்கு ஸ்பெஷலாக இல்லை.
ஆ ஏப்பா அப்பா நீங்களும் கஞ்சி வாங்கிக்கிங்க, வெங்காயத்தை எடுத்துகிட்டு போயிருங்க, நீயும் சாப்பிடுங்க, நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்லாம், ஓகேவா?
ஓகே.
ஆ சரி ரைட்டு. ஆ பாரு, அவரும் சொல்லிட்டாரு.
சரி, அப்போ நாளைக்கு ரெண்டு பேத்துக்கு அதே கொடுத்து விட்டுட்டுமா? அதுவே போதும் உங்க ரெண்டு பேத்துக்கும்.
சரிம்மா.
ஆ சரிம்மான்னு சொல்லியாச்சு.
சரி சரி, சூப்பர்.
எங்களுக்கு வெறும் ஒரு அரிசி மட்டும் வாங்கினா போதும், அரிசி மட்டும் வாங்கினா போதும்.
ம்,
வெங்காயம் மட்டும் வாரம் ஆனால் போய் ஒரு அரை கிலோ வெங்காயம் வேண்டாம் தான் போதும். ஏன்னா ரெண்டு வெங்காயம் கஞ்சி குடிக்கிறதுக்கு ரெண்டு வெங்காயம் போதும்ல.
போதும் போதும், உங்க ரெண்டு பேத்துக்கு ரெண்டு வெங்காயம்
ஆ போதும் போதும் இல்லை.
போதும்.
அப்போ நம்மளுக்கு செலவு மீத்தனை, சம்பாதிக்கிற காசெல்லாம் பேங்கில் பீரோவில் பூட்டி வைக்கலாம்.
ம்,
ஆ
போதும்.
எந்திரிங்க எந்திரிங்க. எனக்கு என்னைக்கு தான் வந்து மீன் குழம்பு செஞ்சு கொடுக்கல. நானும் காலையிலேருந்து பார்த்துட்டு இருக்கிறேன், மீன் எடுத்து 7 மணிலேருந்து செஞ்சு கொடுப்பீங்க செஞ்சு கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறேன். இன்ன வரையும் செஞ்சு கொடுக்குறீங்க அந்த மீன். நானும் பார்த்து பார்த்து வாயை சப்பிட்டு சல்லு ஊற்றிட்டு இருக்குது எனக்கு. என்னைக்கு தான் செஞ்சு கொடுப்பீங்கன்னு சொல்லுங்க கோயிலா.
இப்போ தானே வந்திருக்கேன், ஒன்றா செய்வேன், வெயிட் பண்ணி பாரு.
ஒவ்வொன்றா எப்படி மீன் கழுவி வச்சது 7:40 7:30க்கெல்லாம் கழுவி வச்சிட்டேன் கரெக்டாக.
சரி, அந்த உப்பு எடுத்து பத்திரமா வைக்க போக மாட்டியா? உப்புல தண்ணி பட்டா உருகி போயிடாதா?
ஆ மீன் கழுவிட்டு இருக்கிறேன். என்னைக்கு நான் வந்து நம்மளுக்கும் ஒரு அவசரம் இருக்காதா? இதான் என் பையன் வந்து பச்சை மீனையும் கடிச்சு திம்மா நாட்டாங்குது.
அவன்கிட்ட சொன்னா நான் பச்சை மீனை கடிச்சு திங்காம
அவனுக்கு வந்து வந்துட்டான்ல, மணி 11:30 11:30 போயிடுச்சுல்ல.
சும்மா கத்திட்டே இருந்தா வேலையாகாது.
கத்திட்டு நீங்கள் தான் செய்யணும், நேரமாக எழுந்திரிச்சு.
நான் செஞ்சுட்டே தான் இருக்கேன் பாரு.
அப்புறம் சீக்கிரம் செய்யுங்க. நான் வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன செஞ்சீங்கன்னு நான் வந்து பார்க்குறேன். ரைட்டா?